இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, எண்ணெய் குளியலை தவிர்க்க வேண்டிய நாட்கள் எவை அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். இதுல பார்த்தோம்னா ஏன் இந்த கேள்வி இப்ப வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒவ்வொருவர் ஒவ்வொரு மாதிரியாக சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அடிப்படை காரணம் என்ன என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எண்ணெய் குளியல் அப்படின்னு சொல்லிட்டாலே எல்லா எண்ணெயுமே கணக்கில் எடுத்துக்கவே கூடாது. தேங்காய் எண்ணெயை தலைக்கு வச்சுக்கிறோம். நிறைய இப்போல்லாம் நிறைய ஆயில்ஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்கு. அந்த ஆயில் பற்றிலாம் நமக்கு கவலையே இல்லை. எண்ணெய் குளியல் அப்படின்னு சொல்லிட்டாலே நல்லெண்ணெயை தேய்த்து குளிப்பது தான் அந்த தைல ஸ்நானம் அப்படிங்கிறதுக்கான அந்த ஒரு விதிக்குள்ள வந்துடுறது. தைலம்னு சொன்னாலே அது நல்லெண்ணெய்க்கு பேர் தான் தைலம்ங்கிறது. நம்ம தலையில தேய்ச்சிக்கிற தைலம், நம்ம தலைவலி தைலம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றோம் தெரியுமா, அதுவே முதல்ல ஒரு தவறான பொருள். அதாவது தைலம் என்கின்ற வார்த்தை எங்கிருந்து வந்தது தெரியுமா? திலம் என்கின்ற வார்த்தையிலிருந்து வந்ததுதான் தைலம் என்பது. திலம்னு சொன்னா எள்ளுன்னு அர்த்தம். அப்ப எள்ளிலிருந்து தோன்றியதுதான் நல்லெண்ணெய் அப்படின்னு நமக்கு தெரியும் அல்லவா? எள்ளினை அரைத்துத்தான் நமக்கு நல்லெண்ணெய்ங்கிறது உருவாருது. அந்த நல்லெண்ணெயை தேய்த்து குளிப்பதுதான் இதற்கான விதிமுறைகள். பார்த்தோம்னா சாஸ்திரம் தைல ஸ்நானம் என்ற பெயரிலே சொல்கிறது. இந்த நல்லெண்ணெயை தேய்த்து குளிக்க வேண்டும் அப்படின்னு தான் நம்முடைய சாஸ்திரமானது சொல்கிறது. அதற்கு விசேஷமான நாள் எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, திலம்னு சொல்லிட்டாலே எள்ளுன்னு சொல்லிட்டோம். அப்ப எள்ளு யாருக்கு அதிபதி? சனி என்பவருக்கு தானே. அதனாலதான் சனிக்கிழமையில எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும் அப்படிங்கிறத வலியுறுத்தி சொல்லி இருக்கிறார்கள். இந்த சனி கிரகம் என்பதை அடிப்படையாக கொண்டுதான் நாம் எந்தெந்த கிழமைகளிலே தைல ஸ்நானம் செய்யக்கூடாது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது இந்த சனி கிரகத்தினுடைய நேரடியான எதிரி யாருன்னு சொல்லி பார்த்தோம்னா அவருடைய தந்தையாகிய சூரியன் அப்படின்னே சொல்லிடுவா. சூரியனுக்கும் சனிக்கும் சத்ருத்துவம் என்பது உண்டு. அப்படிங்கிறதுனாலதான் சர்வ நிச்சயமாக ஞாயிற்றுக்கிழமைகளிலே எண்ணெய் குளியல் என்பது செய்யவே கூடாது. ஏன் இதனை வலியுறுத்தி சொல்கிறேன்னு சொன்னா, எல்லாரும் என்ன தெரியுமா பண்றா, பெரும்பாலான மனிதர்கள் உடம்பு ரொம்ப ஹீட் ஆயிடுச்சுப்பா, கண்டிப்பா இந்த வீக்கெண்டு நான் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும்னு சொல்லிட்டு, வீக்கெண்டுன்னு சொன்னா ஞாயிற்றுக்கிழமை தான் நமக்கு லீவு நாளா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாள் தான் விடுமுறை நாளாக இருக்கிறது, கொஞ்சம் நிதானமா நான் தலையில எண்ணெய் தேய்ச்சி குளிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஆஃபீஸ் ஸ்டாஃபும் சரி, இந்த பள்ளிக்கு செல்லக்கூடிய மாணவ மாணவிகளுக்கும் கூட அவர்களுடைய தாய்மார்கள் இது போன்ற ஞாயிற்றுக்கிழமை நாளிலே எண்ணெய் தேய்த்து குளிப்பாட்டி விடுகிறார்கள். அதுபோல் செய்யவே கூடாது. ஞாயிற்றுக்கிழமை நாளிலே எண்ணெய் தேய்த்து குளித்தால் அங்கே உடல் நலமும் பாதிக்கப்படும், அழகு பறிபோய்விடும் அப்படின்னு சொல்றார். சனியினுடைய ஆதிக்கம் என்பது அங்கே அதிகமாகி அந்த சூரியனால் கிடைக்கக்கூடிய அந்த தேஜஸ் அப்படின்னு சொல்றா இல்லையா, அந்த பொலிவு என்பதை இவர்கள் இழந்து விடுவார்கள். பொலிவு என்பதை இழக்கும் பொழுதே அவருடைய மனநலமும் பாதிக்கப்படும், உடல் நலமும் பாதிக்கப்படும் சொல்லியிருக்கா. ஞாயிற்றுக்கிழமை நாளிலே சர்வ நிச்சயமாக எண்ணெய் தேய்த்து குளிக்க கூடாது. ஆண்களை பொறுத்தவரை புதன்கிழமை நாளும் சனிக்கிழமை நாளும் மிகவும் விசேஷமான நாட்கள் அப்படின்னு சொல்லியிருக்கா. பெண்களை பொறுத்தவரை வெள்ளிக்கிழமை நாள் என்பது மிகவும் விசேஷம். இதுல ஒரு சில பேர் செவ்வாய்க்கிழமை மங்கள வாரம் தானே, அந்த செவ்வாய்க்கிழமை நாட்களிலும் கூட பெண்கள் எண்ணெய் தேய்த்து குளிக்கலாம் என்பது போன்ற கருத்துக்களை பரப்பி வருகிறார்கள். இது வந்து ஒரு ஆராய்ச்சிக்குரியது அப்படின்னு வச்சுக்கலாம். ஏன்னு சொன்னா செவ்வாய்க்கும் சனிக்கும் எதிரெதிரான குணங்கள் என்பது உண்டு. செவ்வாய் என்பது மிகவும் சுறுசுறுப்பாக செயல்பட வைக்கும். அந்த நாளிலே இந்த சனியினுடைய ஆதிக்கம் பெற்ற இந்த எண்ணெயை தேய்த்து குளிக்கும் பொழுது அவர்களுக்கு ஒரு மந்த நிலை என்பது தோன்றலாம் என்பது போன்ற கருத்துக்களும் உண்டு. ஆனால் பெண்கள் கூட சனிக்கிழமை நாளிலே எண்ணெய் தேய்த்து குளிக்கலாம் சொல்றார். எல்லோருமே ஆண் பெண் ஏழை பணக்காரன் என்ற பேதம் ஏதுமே இன்றி எல்லோருமே சனிக்கிழமை நாளிலே எண்ணெய் தேய்த்து குளிக்கலாம் என்பதால்தான் அந்த நாளை, அதாவது சனி நீராடுன்னு அப்படின்னு சொல்லியிருப்பா தெரியுமா. ஒரு சில பேர் இதற்கு இந்த சனி நீராடு அப்படிங்கிறதுக்கு வேற விதமான ஒரு கருத்துக்களை பரப்புகிறார்கள், அதற்கு வேறு விதமாக பொருள் சொல்கிறார்கள். சனி நீராடுன்னு சொன்னா சனிக்கிழமையில நீராடணும்னு சொல்லல, அதாவது வந்து சன்ன நீர், அதாவது ஒரு குளிர்ந்த நீரிலே குளிக்க வேண்டும் என்பதைத்தான் சனி நீராடு என்று ஔவையார் சொன்னார் என்பது போன்ற கருத்துக்களும் சொல்லப்படுகிறது. ஆனால் அதைவிட சனிக்கிழமை நாளிலே எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும் என்பதைத்தான் ஔவையார் சனி நீராடு என்று சொல்லியிருக்கிறார் என்று கூட நாம் அதனை புரிந்து கொள்ள வேண்டும், மனதிலே நிலை நிறுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் சனி நீராடு என்பதை மீண்டும் ஒருமுறை வலியுறுத்தி சொல்கிறோம். வியாழக்கிழமை நாளிலே எண்ணெய் தேய்த்து குளிக்கும் பொழுது அறிவினை இழந்து விடுவான்னு சொல்றது. வியாழன் என்பது குருவினுடைய ஆதிக்கத்தை பெற்றது. அந்த குருவினுடைய ஆதிக்கம் பெற்ற நாளிலே போய் எண்ணெய் தேய்த்து குளித்தால் நமக்கு குரு அனுகிரகம் என்பது கிடைக்காது. அதனால் இவர்கள் அறிவிழந்து போவார்கள் என்பது போன்ற சாஸ்திரங்களும் உண்டு. இதையும் பார்த்து கொள்ள வேண்டும். இது போக அமாவாசை நாளிலே சர்வ நிச்சயமாக எண்ணெய் தேய்த்து குளிக்க கூடாது. அது என்னைக்கு விதிவிலக்கு அப்படிங்கிறது சொல்லியிருக்குன்னா, அந்த தீபாவளியும் அமாவாசை நாளும் ஒன்றாக இணைந்து வருகிறது அல்லவா, அந்த நாளுக்கு மட்டும்தான் விதிவிலக்கு என்பது உண்டு. அது கூட அதிகாலை பொழுதிலேயே சூரிய உதயத்திற்கு முன்னதாகவே அந்த கங்கா ஸ்நானம் ஆச்சான்னு கேட்கிறா இல்லையா, அந்த நாளிலே மட்டும்தான் அதற்கான விதிவிலக்கு என்பது உண்டு. அமாவாசை நாளிலும் எண்ணெய் தேய்த்து குளிக்க கூடாது. அதே போல நாம் சனிக்கிழமையிலே எண்ணெய் தேய்த்து குளித்தால் கூட அந்த நாளிலும் கூட அதிகாலை பொழுதிலே எண்ணெய் தேய்த்து குளிக்க கூடாது. சூரிய உதயம் என்பது ஆயிருக்க வேண்டும். குறைந்தபட்சமாக சூரிய உதயமாகி ஒரு மூணே முக்கால் நாழிகை கடந்திருக்க வேண்டும்னு சொல்றார். அதாவது ஒரு ஏழரை மணிக்கு மேலே நம்ம ஏன் கொஞ்சம் டைமிங் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு கூட, ஏன்னா இப்போ இந்த தை மாதம்லாம் பார்த்தோம்னா ஆறு நாற்பதுக்கு தான் சூரிய உதயம்ங்கிறதே ஆகும். ஆக காலையில் ஒரு எட்டு மணிக்கு மேல்தான் எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். இது கூட பார்த்தோம்னா சூரியன் உச்சிக்கு வந்த பின்னால், அதாவது ஒரு நண்பகல் பனிரெண்டு மணிக்கு மேல் அப்படின்னு வந்துடும் பொழுது அந்த நேரத்திலும் எண்ணெய் தேய்த்து குளிக்க கூடாது. சூரியன் எப்பொழுது அந்த மேற்கு திசையை நோக்கி சாயத் தொடங்குகிறார் அல்லவா, உச்சியிலிருந்து மேற்கு திசையை நோக்கி சாயத் தொடங்கிய பிற்பாடும் கூட இதே போல எண்ணெய் தேய்த்து குளிக்க கூடாது. ஆக எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு காலையில எட்டு மணியிலிருந்து மதியம் பன்னிரெண்டு மணிக்குள்ளாக எண்ணெய் தேய்த்து குளித்து விட வேண்டும். தவிர்க்க வேண்டிய நாட்கள் அப்படின்னு சொன்னா ஞாயிற்றுக்கிழமை நாளை தவிர்க்க வேண்டும், திங்கட்கிழமை நாளையும் தவிர்க்க வேண்டும். தவிர்க்க வேண்டும் என்பதை பார்ப்பதை விட எந்த நாள் நமக்கு பலன் தரும் என்பதை பார்த்து கொள்ள வேண்டும். எல்லோருக்குமே சனிக்கிழமை நாள் என்பது பலன் தரும். ஆண்களை பொறுத்தவரை விசேஷமாக புதன்கிழமை நாள் என்பது ஆடாறது, பெண்களை பொறுத்தவரை வெள்ளிக்கிழமை நாள் என்பது ஆடாறது. இது போக அமாவாசை நாளாக அந்த நாள் வந்துவிட்டால் அந்த நாளிலே நிச்சயமாக எண்ணெய் தேய்த்து குளிக்க கூடாது. இது போன்ற சந்தேகங்கள் உங்களுடைய மனதிலே தோன்றலாம். உங்கள் மனதிலே தோன்றக்கூடிய சந்தேகங்களை கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்புங்கள். நம்முடைய arthamulla aamegam பகுதியில் அவை பற்றி விரிவாக விவாதிக்கலாம். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.